அருமையானவர்களே, இந்த உலகத்தில் சிறந்த முறையில் வாழ வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படுவான். ஒவ்வொருவரும் தங்களது விருப்பங்களுக்கு தக்கவாறு, தங்களுடைய ஆசைகளுக்கு தக்கவாறு தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்வதை பார்க்கிறோம். என்றாலும் ஒரு முஸ்லிம் என்பவர் இவர்களிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டு தன்னுடைய விருப்பங்களையும் ஆசைகளையும் ஆன்மீக வாழ்வில் உயர்ந்த ஒரு நிலையை அடைய வேண்டும், மனிதர்களிடம் கையேந்தாமல் எவ்வித தேவையும் ஆகாமல் வாழ வேண்டும், இந்த உலகத்தில் வாழ்பவர்களிலேயே மிகச்சிறந்த மோமீனாக, தலை சிறந்த முஸ்லீமாக வாழ வேண்டும், அல்லாஹ்வின் திருப்தியை அவனுடைய பொருத்தத்தை அடைய வேண்டும் என்று இப்படியாக பல ஆசைகளோடு வாழ்ந்து வருகின்றார்கள். அப்படித்தான் ஒரு முஸ்லிமுடைய ஆசையும் விருப்பமும் இருக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக இந்த விருப்பத்தை, ஆசையை அடைந்து கொள்ள ஏதேனும் வழி இருக்கிறதா என்று ஆவலுடன் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு வழியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காண்பித்து தராமல் இருப்பார்களா? இதோ வாழ்வின் உயர்வுக்கு, வாழ்வினுடைய உச்சத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய இலகுவான 5 நெறிமுறைகளை நமக்கு அழகிய முறையில் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். பாருங்கள், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி இருக்கும் மகத்தான அந்த 5 நெறிமுறைகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு நாமும் நமது வாழ்வில் அதை கடைபிடித்து வாழ்வின் உச்சத்தை, உயரத்தை தொடுவோம் இன்ஷா அல்லாஹ். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற செய்தி, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், மை யஹுது மின் உம்மத்தி ஹம்ஸ ஹிசாலி ஃபயஅமலு பிஹின்ன, என்னுடைய உம்மத்தில் 5 நெறிமுறைகளை ஏற்று அதன்படி பின்பற்றுபவர்கள் யாராவது இருக்கிறீர்களா? அவ் யுஅல்லிமுஹுன்ன மை யஅமலு பிஹின்ன, அல்லது என்னுடைய இந்த அறிவுரையை கற்று அதை தெரிந்து கொண்டு அதன்படி பின்பற்றுபவர் யார் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். நான் உங்களுக்கு மத்தியில் ஒரு 5 நெறிமுறைகளை, வழிமுறைகளை சொல்ல இருக்கிறேன். அதை கேட்டுட்டு நீங்க அப்படியே போயிடக்கூடாது, அதை கடைபிடிக்க வேண்டும். அப்படி பின்பற்றுபவர்கள், கடைபிடிப்பவர்களில் உங்களில் யாராவது இருக்கிறீர்களா? மனிதனுடைய வாழ்வின் உயர்வுக்கு தேவையான 5 நெறிமுறைகளை நான் கற்றுத்தரப் போகிறேன், அதை பின்பற்ற வேண்டும், செயல்படுத்த வேண்டும், அதற்கு யார் தயார் என நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அதை நான் பின்பற்றுகிறேன், அதை எனக்கு நீங்கள் கற்றுத்தாருங்கள் என்பதாக சொன்னார்கள். மனிதனுக்கு உயர்வை பெற்றுத்தரும் 5 நெறிமுறைகளில் முதலாவதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகில் மஹாரிம தகுன் அஅபுதன் நாஸ். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாத்திரம் உண்டானது அல்ல. இதை செவியுறுகிற, அறிந்து கொள்கிற ஒவ்வொருவரும் இதை கேட்டு பின்பற்ற வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம் என்பதை நாம் புரிந்து கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக சொன்னார்கள், இத்தகில் மஹாரிம தகுன் அஅபுதன் நாஸ். எதையெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு ஹராமானதாக ஆக்கியிருக்கிறானோ அதிலிருந்தும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் விலகிக் கொண்டால் மனிதர்களில் மிகச்சிறந்த வணக்கசாலி ஆபித் நீங்கள்தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, நாம் என்னதான் வெளிப்படையாக நல்ல பல அமல்களை செய்தாலும் நல்லவராக வலம் வந்தாலும் ஹராமான விஷயங்களில் இறைவனுக்கு அஞ்சி நடக்கவில்லை என்றால் மறுமையில் நாம் அடைகிற கைசேதம் குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் தண்டனையை குறித்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா அஅலமன்ன அக்வாமம் மின் உம்மத்தி, எனது உம்மத்தில் ஒரு கூட்டத்தாரை நான் அறிவேன். யஅதூன யௌமல் கியாமத்தி பிஹஸனாத்தி அம்சாலி ஜிபாலி திஹாமத பீலா, மறுமை நாளில் திஹாமா என்று சொல்லப்படக்கூடிய மலைகள் அளவுக்கு நன்மைகளுடன் அவர்கள் வருவார்கள். ஃபயஜஅலுஹல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஹபா மன்சூரா, அவர்களின் நன்மைகளை அல்லாஹ் பரப்பப்பட்ட புழுதியாக ஆக்குவான், ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த நேரத்துல சௌஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அவர்களை பற்றி எங்களுக்கு தெரியாது, யார் அவர்கள் என்று எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அறிய மாட்டோம். அவர்களை போன்று நாங்கள் ஆகிவிடாமல் இருப்பதற்காக எங்களுக்கு அவர்கள் யார் என்பதை அறிவியுங்கள் என்பதாக கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அமா இன்னஹும் இஹ்வானுக்கும் வ மின் ஜில்தத்திக்கும், அவங்க வேற யாரும் இல்ல, உங்களுடைய சகோதரர்கள் தான், உங்களை சார்ந்தவர்கள் தான் என்பதாக சொன்னார்கள். வயஅகுதூன மினல் லைலி கமா தஅகுதூன். நீங்கள் எப்படி இரவு நேரத்தில் நின்று வணங்குகிறீர்கள், தொழுகிறீர்களோ அதே போல அவர்களும் இரவு நேரத்தில் நின்று வணங்குவார்கள். வலாக்கின்னஹும் அக்வாமுன் இதா கலோ பிமஹாரிமில்லாஹி இன்தஹக்கூஹா. என்றாலும் அல்லாஹ்வின் தடைகளை மீறுவதற்கான சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் அவர்களுக்கு வாய்த்தால் அல்லாஹ் ஹராமாக ஆக்கியவற்றை, தடை செய்தவற்றை செய்து விடுவார்கள். அவர்களே அந்த கூட்டத்தினர் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹலால் ஹராம் எல்லா நிலைகளிலும் பேணப்பட வேண்டும். தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், திக்ரு செய்கிறோம், ஹஜ் உம்ராக்களை செய்கிறோம், இபாதத்துகளை வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஹராமான காரியங்களையும் ஒருவன் செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் மிகப்பெரிய திகாமா என்று சொல்லப்படுகிற அந்த மலையளவு இருந்தாலும் ஒன்றுமில்லாத புழுதிகளாக, பரத்தப்பட்ட புழுதிகளாக அது ஆக்கப்பட்டு விடும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நாம் மக்களோடு மக்களாக இருக்கிற போது எப்படி அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடப்பதை போல நமக்கு நம்மை காட்டிக் கொள்கிறோமோ, எப்படி வெளிரங்கமான ஒரு வாழ்க்கையில் இபாதத் செய்யக்கூடியவர்களாக, ஆபிதுகளாக, வணக்கசாலிகளாக நாம் தெரிகிறோமோ, அதே போல தனிமையில் நாம் இருக்கிற போதும் ஆபிதாக, வணக்கசாலியாக, அல்லாஹ்வுக்கு பயந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவராக நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமைகிற போது கொஞ்சம் நமக்கு தனிமை கிடைத்து விடாதா, அப்படி தனிமை கிடைத்து விட்டால் யாருக்கு தவறு செய்தால் தெரிய போகிறது என்கிற எண்ணத்தில் தவறு செய்து விடுகிற, தனிமையில் இருக்கிற போது செல்போனில் ஆபாச படங்களை பார்த்து கொண்டிருக்கிற, ஹராமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிற, நாம் செய்கிற காரியத்தை யார் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற எண்ணத்தில் தக்வா இல்லாமல், இரையச்சம் இல்லாமல், அல்லாஹ்வினுடைய பயம் இல்லாமல் தவறு செய்து கொண்டிருக்கிற நிலையில் இருக்கிற மனிதர்களை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அந்நிய பெண்களோடு சல்லாபித்துக் கொண்டிருக்கக்கூடிய, சேட்டிங் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இருக்கிற இளைஞர்களை இன்றைக்கு பார்க்கிறோம். யாருக்கும் தெரியாது என்கிற எண்ணத்தில் தவறு செய்து கொண்டிருக்கிற நிலை. நண்பர்களோடு இருக்கிற போது மதுபோதைக்கு அடிமையானவர்களாக ஜாலி என்ஜாய் என்கிற பெயரிலே எப்பொழுதுமா நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், எப்போதாவது தானே நாங்கள் இதை செய்கிறோம் என்பதாக சொல்லி தனிமையிலே நண்பர்களோடு இருக்கிற போது தவறு செய்து கொண்டிருக்கிற, போதைக்கு மதுவுக்கு அடிமையாகிக் கொண்டிருக்கிற, வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிற நிலையில் இருக்கிற மனிதர்களை பார்க்கிறோம். ஊர்ல இருக்கிற போது இவர மாதிரி ஒரு ஆபிது வணக்கசாலிய நாம் எங்கேயும் பார்க்க முடியாது என்று சொல்லுகிற நிலை. அதே நேரத்தில் ட்ரெயினோ பஸ்ஸோ விமானமோ ஏறி வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள் என்று சொன்னால் அங்கே மார்க்கப்பற்றென்றால் என்ன என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற ஆண்களையும் இஸ்லாமிய பெண்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு அப்படியே சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மாறுகிற போது தங்களை அப்படியே மாற்றிக்கொள்கிற, ஊரில் இருக்கிற போது ஒரு நிலை, ஊரை விட்டு வெளியே செல்கிற போது வேறு நிலை என்கிற நிலையில் இருக்கிற மக்களை நாம் பார்க்கிறோம். எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் இருக்கிறான். எல்லா நாடுகளிலும் எல்லா ஊர்களிலும் அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற அந்த எண்ணம் நமக்கு வேண்டும். ஊரில் இருக்கிற போது ஹலாலான இறைச்சிகளை வாங்கி புசிக்கக்கூடிய நம்முடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் வெளியூருக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் ஆசைப்படுகிறார்கள் என்பதற்காக வேண்டி ஹலால் ஹராமை பேணாமல் அந்த இறைச்சியினுடைய பிராண்டின் நேமை பார்த்து இந்த பிராண்ட், இந்த நேமுடைய இந்த இறைச்சியை என்னுடைய மகன் ஆசைப்பட்டு கேட்டு விட்டார், மகள் கேட்டு விட்டார் என்பதாக சொல்லி அது ஹலாலா ஹராமா என்று பார்க்காமல் வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிற, சாப்பிட்டு கொண்டிருக்கிற நிலைகளை எல்லாம் நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் இபாதத் செய்கின்றோம், வணங்குகிறோம், அல்லாஹ்வுக்கு மிகுந்த நல்ல அடியார்களாக நம்மை காட்டிக் கொள்கிறோம். அதே நேரத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும் என்று சொன்னால் நம் இஸ்லாத்தை விட்டும் நாம் வெளியேறிவிடக்கூடிய ஹராம் ஹலாலை பேணாத நிலை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லா நிலைகளிலும் ஹலால் ஹராம் என்பது அது பேணப்பட வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய வாழ்வில் ஹலால் ஹராம் தான் அவன் எத்தகைய முஸ்லீம் என்பதை தீர்மானிக்கும் அளவுகோல் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சமீபத்தில் ஒரு 10 சவரன் நகையை ஒருவர் தொலைத்து விட்டார். 26/10/2025 அன்று இரவு நேரத்துல அப்துல் சுக்கூர், அவருடைய மனைவி பர்வீன், அவங்க ரெண்டு பேரும் நடந்து ஒரு பாலத்திற்கு கீழாக நடந்து செல்கிறார்கள். அதுல ஒரு ஹேண்ட்பேக் ஒண்ணு கீழே கிடக்குது. அந்த ஹேண்ட்பேக் கிடக்கிறத பார்த்துட்டு அவங்க என்னன்னு தெரியலையேன்னு பார்த்து கையில எடுக்கிறாங்க. அதுல பார்த்தா அந்த ஹேண்ட்பேக்குள்ள ஒரு தாலி கொடி ஒண்ணு இருக்குது, ஒரு ஆரம் இருக்குது, ஒரு ATM இருக்குது, ஒரு மணி பர்ஸ் ஒண்ணு இருக்குது, ஒரு பேன் கார்டு இருக்குது. அதையெல்லாம் பார்த்து விட்டு இதை உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதாக சொல்லி அந்த எண்ணத்தில 27/10/2025 அன்றைக்கு அவருடைய மகன் ஆட்டோ ஓட்டக்கூடியவராக இருக்கிறார், அப்துல்லா என்கிற தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு சேலம் காவல்துறை ஆணையாளரிடத்திலே அது ஒப்படைக்கப்படுகிறது. காவல்துறை ஆணையாளர் அவர்கள் அந்த நகைகளை உரியவர்களான செவ்வாய்ப்பேட்டையை சார்ந்த பூங்கோதை என்பவரிடத்திலே ஒப்படைத்த செய்தியை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த கீழே கிடக்கக்கூடிய அந்த பொருளை, அந்த நகையை இன்றைக்கு நகை இருக்கக்கூடிய விலையில எப்படி நீங்கள் உரியவர்களிடம் எடுத்து கொடுக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு வந்தது? அதை நீங்களே வச்சிருக்கலாமே, யாருக்கும் அதை நீங்க வச்சிருந்தாலும் தெரிய போறது கிடையாது, அவங்க தொலைச்சிட்டாங்க, நீங்க கீழே இருந்து எடுத்திருக்கிறீங்க, இதை எப்படி அவர்களிடத்தில் கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு வந்தது என்பதாக அந்த அப்துல்லா என்கிற அந்த இஸ்லாமிய சகோதரரிடத்திலே பேட்டி கேட்கப்படுகிறது. அதுவும் இன்னைக்கு நகை இருக்கக்கூடிய இந்த விலைக்கு நகை ஏதாவது ஒரு சின்ன ஒரு பொட்டு சந்தர்ப்ப சூழ்நிலை அமைந்து விடாதா, நம்முடைய கண்ணில் ஒரு பொட்டு நகை மாட்டி விடாதா, ஏதாவது ஒரு செயின் கிடைத்து விடாதா என்று தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இருக்கிற ஆவல் கொள்கிற மனிதர்களை அதிகம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம சமீபத்துல கூட ஏர்வாடி பகுதியை சார்ந்த ஒரு மூதாட்டி, அவர் காத்தோட்டமா இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக இரவு நேரத்துல தன்னுடைய வீட்டினுடைய கதவை திறந்து வைத்து அவர் தூங்குவதற்காக அமர்ந்திருக்கிறார். இந்த நேரத்துல வந்த இரண்டு திருடர்கள் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, காதுல 2 பவுன் சவரன் அந்த காதாணி தொங்கிக் கொண்டிருக்கிறது. 2 பவுன் அந்த காதானியை அந்த பாட்டி பாவம் இல்லையா, வயசானவங்க இல்லையா என்கிற அந்த இரக்க சிந்தனையெல்லாம் கொஞ்சமும் இல்லாமல் இந்த நகையினுடைய நிலை இன்றைக்கு இப்படி இருக்கிறது என்பதற்காக சொல்ல வருகிறேன். கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் நம்ம ஏர்வாடிக்கு இல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல நடந்த செய்தி, அந்த பாட்டியினுடைய மூதாட்டியினுடைய காதில் தொங்கிக் கொண்டிருந்த 2 பவுன் காதணியை அந்த அந்த நகைக்காக வேண்டி காதோடு அறுத்து சென்றார்கள் என்கிற செய்தியை நம்மால் பார்க்க முடிந்தது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் கீழே கிடந்த அந்த 10 பவுன் நகையை எப்படி உங்களுக்கு கொண்டு போய் உரியவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்கிற அந்த மனம் வந்தது என்பதாக பேட்டி கேட்கப்படுகிற போது இஸ்லாமிய சகோதரரான அந்த அப்துல்லா சொல்கிறார், அதற்கு காரணம் கீழே கிடக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் சரி அதை உரியவரிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதாக எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறது. ஹலால் ஹராம் பேண வேண்டும் என்பதை எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. பிறரினுடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது என்று எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அதை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதை நாங்கள் எடுத்து உபயோகித்தோம் என்று சொன்னால் அது எங்களுக்கு ஹராம். நாங்கள் உண்மையான முஸ்லிம்களாக இருக்க முடியாது. அப்படி நாங்கள் உண்மையான முஸ்லிம்களாக இருக்க வேண்டுமானால் அதை உரியவரிடம் ஒப்படைக்க வேண்டும். எங்களுடைய மார்க்கம் சொன்னதைத்தான், வழிகாட்டியதைத்தான் நாங்கள் செய்திருக்கிறோம் என்று அந்த அப்துல்லா என்கிற அந்த சகோதரர் சொன்னார் என்று சொன்னால், ஒரு உண்மையான முஃமின் முஸ்லிம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் வைக்க வேண்டும். வருமானத்தில் ஹலால் ஹராம் அது பேணப்பட வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஅதி அலன் நாசி ஸமானுன், மனிதர்களிடத்தில் ஒரு காலம் வரும், லா யுபாலில் மர்உ மா அகத மின்ஹு அமினல் ஹலால் அம் மினல் ஹராம், தாம் சம்பாதித்தது ஹலாலா ஹராமா என்று மக்கள் பொருட்படுத்தாத ஒரு காலம் வரும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சரி, ஹராம் கலந்திருந்தால் அதில் என்ன பிரச்சனை என்று பார்க்கிற போது, கொஞ்சம் ஹராம் கலந்திருந்தாலும் கூட நாம் தொழுகிறோம், நாம் தொழுகிற தொழுகையை அதை ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நான் தான சருமங்கள் செய்கின்றோம், உறவினர்களை ஆதரிக்கிறோம், உறவுகளுக்கு நம்முடைய பணம் காசுகளை நாம் சதக்கா கொடுக்கிறோம், செலவு செய்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் என்னதான் உறவுகளை ஆதரித்தாலும் அவர்களுக்கு செலவு செய்தாலும் நன்மையான காரியங்களுக்கே உங்களுடைய பணத்தை நீங்கள் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் உங்களுடைய அந்த பணம் காசு ஹராமான வழியில் சம்பாதித்தது என்று சொன்னால், ஹராம் கலந்திருக்கிற போது அந்த தர்மத்தை சதக்காவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்விடத்தில் தொழுது அழுது இரவெல்லாம் அழுது அழுது துஆ செய்தாலும் சரி, ஹராமான உணவு உங்களுடைய உடம்பில் கலந்திருந்தால், ஹராமான சம்பாத்தியம் உங்களிடத்தில் இருந்தால், உங்களுடைய செல்வத்தில் கலந்திருந்தால் உங்களுடைய துஆ அது ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹஜ் செய்கின்றோம், உம்ரா செய்கின்றோம், அதை அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என்று ஆசைப்படுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் நாதாஹு முனாதி மினஸ் ஸமா லப்பைக் வ சஅதைக். அங்கே உம்ராவுக்காக ஹஜ்ஜுக்காக செல்கிறோம், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்பதாக சொல்கிறோம். உனது தல்பியா அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, உனது வருகை ஏற்றுக்கொள்ளப்பட்டது விட்டது என்பதாக சொல்வார்கள் அந்த மலக்குகள். எப்பொழுது? உன்னுடைய அந்த சம்பாத்தியம் ஹலாலானதாக இருக்கும் பட்சத்தில். அப்படி இல்லாமல் ஹலால் ஹராமை பேணாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற போது நீ உம்ரா செய்கிறாய், ஹஜ் செய்கிறாய். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா லப்பைக் வலா சாதை ஜாதுக ஹராமுன் வ நஃபகத்துக ஹராமுன் வ ஹஜ்ஜுக கைரு மப்ரூர். ஹராமான வருமானத்திலிருந்து ஹஜ் உம்ராவுக்கு வந்திருந்தால் அப்போது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சொல்லப்படும், உன்னுடைய வரவு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, தல்பியாவை ஏற்றுக்கொள்ள முடியாது, உன்னுடைய ஹஜ் மறுக்கப்படுகிறது என்பதாக சொல்லப்படும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நம்முடைய வாழ்வில் ஹலால் ஹராம் பேணப்பட வேண்டும். யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாற்றை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிற போது அஹ்ஸனுல் கஸஸ், அழகிய வரலாறு என்று துவங்கி நிச்சயமாக வரலாறுகளில் பாடங்களும் படிப்பினைகளும் இருக்கிறது என்பதாக முடிப்பான். யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் இந்த உலகில் இருக்கவே கூடாது என்று முடிவு செய்தார்கள் அவர்களுடைய சகோதரர்கள். யூசுப் இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடாது என்பதாக அவர்களுடைய சகோதரர்கள் முடிவு செய்தார்கள். ஆனால் யூசுப் மட்டும் இல்லை என்றால் அந்த சகோதரர்களுக்கு வாழ்க்கையே இல்லை என்று முடிவு செய்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. ஆம், கனானில் பஞ்சம் ஏற்பட்டு மிஸ்ரில் உணவுத்துறை அமைச்சராக இருந்த யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே உதவி கேட்டு வரவழைக்கப்பட்டார்கள் அந்த சகோதரர்கள்.
2-3 சந்திப்புகளுக்கு பிறகு மிஸ்ரின் உணவுத்துறை அமைச்சர் தங்களுடைய சகோதரர் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சகோதரர்களுக்கு அறியச் செய்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வாழ்க்கையின் உயர்வுக்கு காரணம் அவர்களிடத்தில் இருந்த அந்த பொறுமையும் இறை அச்சமும் தான். ஹராமிலிருந்து விலகி நின்ற அந்த தன்மைதான். ஹராமிலிருந்து நாம் விலகி நின்றால் இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்வினுடைய உயரத்தை உச்சத்தை நம்மை தொட வைப்பான் என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். அருமையானவர்களே, வாழ்வின் உயர்வுக்கு வித்திடக்கூடிய இரண்டாவது நெறிமுறையாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வரல பிமா கஸமல்லாஹு லக தகுன் ஆகனன் நாஸ். அல்லாஹ் உமக்கு விதித்திருப்பதில் திருப்தியும் மனநிறைவும் கொள்வீராக. மக்களில் உம்மை விட செல்வந்தராய் எவரையும் நீர் காண மாட்டாய் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன அஅலமல் ஜஸாஇ மா அஅலமல் பலா. சோதனை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குமோ அந்த அளவுக்கு அதற்கு வழங்கப்படக்கூடிய கூலியும் மகத்தானதாக இருக்கும் என்பதாக சொன்னார்கள். வ இன்னல்லாஹ் இதா அஹப்ப கௌமன் இப்திலாஹும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சமூகத்தை நேசிப்பானையானால் அவன் அவர்களை அதிகமாக சோதிப்பான். ஃபமன் ரதிய ஃபலஹு ரிதா, யார் அதை பொருந்திக் கொள்வாரோ அல்லாஹ்வும் அவரை பொருந்திக் கொள்வான். வமன் சகத ஃபலஹு சகத், யார் அந்த நிலையை பொருந்திக் கொள்ளாமல் அல்லாஹ்வின் மீது கோபம் கொள்வாரோ அல்லாஹ்வும் அவர் மீது கோபம் கொள்வான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கொஞ்சம் ஒரு சின்ன சோதனை நமக்கு ஏற்பட்டு விட்டாலும் கூட நாம் பதறி துடித்து விடுகிறோம். அல்லாஹ்வை மறந்து பேசுகிற, அல்லாஹ்வுக்கு கண் இருக்கிறதா, மூக்கு இருக்கிறதா, காது இருக்கிறதா என்று பேசுகிற நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்காத சோதனைகளையா நாம் சந்தித்து விட போகிறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பிறப்பதற்கு முன்னாலேயே தந்தையை இழந்தார்கள். தான் பிறந்து வளர்ந்து 6 வயது சிறுவராக இருக்கிற போது தாயை இழந்தவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னை வளர்த்தெடுத்த அபு தாலிபினுடைய மரணம், தன்னை அரவணைத்துக் கொண்ட ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மரணம், அந்த மரணம் நிகழ்ந்த மரணங்கள் நிகழ்ந்த அந்த தருணத்தை ஆமுல் ஹஸ்ன், கவலைக்குரிய ஆண்டு என்பதாகவே வரலாறு பதிவு செய்திருக்கிறது. தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தாக இருக்கிற அந்த நேரத்திலேயே தனக்கு பிறந்த அத்துணை பிள்ளைகளும் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர எல்லா பிள்ளைகளும் வஃபாத்தானார்கள் என்று சொன்னால் ஒரு தந்தையாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு சோதனையை, ரணத்தை, வேதனை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள்.
அப்படி எல்லா சோதனைகளும் வேதனைகளும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த தருணத்திலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வையே சார்ந்து நின்றார்கள், பொறுமையை கை கொண்டார்கள். அதன் பலனாக எவ்வளவு மிகப்பெரிய உயர்வை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். வரஃபஅனா லக திக்ரக், உங்களுடைய புகழை நாம் உயர்த்தினோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, எனவே நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது என்பதாக மடக்கி மடக்கி இரண்டு தடவை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி, மனிதனுடைய வாழ்க்கை என்பது துன்பமும் இன்பமும் கலந்ததுதான். இன்பமான நிலை இருக்கிற போதும் அல்லாஹ்வை நாம் மறந்துவிடக் கூடாது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். துன்பம் வருகிற போதும் நாம் அல்லாஹ்வை நிந்தித்து விடக்கூடாது, அல்லாஹ்விடத்திலேயே கெஞ்சி கேட்க வேண்டும், அவனையே சார்ந்து நிற்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படி சோதனை வருகிற அந்த கட்டத்தில் நாம் பொறுமையை மேற்கொண்டு அல்லாஹ்வையே சார்ந்து நின்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை வாழ்வின் உச்சத்திற்கு உயரத்திற்கே கொண்டு செல்வான் என்பதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிற செய்தி. அருமையானவர்களே, மனித வாழ்வின் உயர்வுக்கு வித்திடக்கூடிய மூன்றாவது நெறிமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ அஹ்சின் இலா ஜாரிக தகுன் முஃமினா, உமது அண்டை வீட்டாரிடம் மிகவும் அழகிய முறையில் நடந்து கொள்வீராக என்பதாக சொன்னார்கள். தக்குன் முஃமினா, நீர் இறை நம்பிக்கையில் அப்படி நடந்து கொண்டால் முழுமையானவராக திகழ்வாய் என்பதாக சொன்னார்கள். ஒரு மனிதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், நான் நல்லவனா கெட்டவனா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்பது அந்த மனிதருடைய கேள்வி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன் அண்டை வீட்டுக்காரன் உன்னை குறித்து தருகிற அந்த ஸ்டேட்மெண்டை வைத்து நீ நல்லவனா கெட்டவனா என்பதை தெரிந்து கொள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவன் உன்னை குறித்து நல்லவன் என்பதாக சொன்னால் நீ நல்லவன், அவனை மாதிரி அவன் ரொம்ப மோசமானவன் என்பதாக உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னான் என்று சொன்னால் நீ கெட்டவன் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உன் அண்டை வீட்டுக்காரன் உனக்கு தொல்லை தருகிறான், அதை நீ பொறுத்து கொண்டால், பொறுமையுடன் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்வுக்கும் இறப்புக்கும் இறைவன் பொறுப்பேற்றுக் கொள்வான் என்பதாகவும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படியானால் இந்த உலகத்திலும் அல்லாஹ் அவன் வாழ்வை உயர்த்துவான், நாளை மறுமையிலும் உயர்ந்த சுவனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தருவான். அண்டை வீட்டுக்காரர்களோடு சுமூகமான நல்ல முறையில் நாம் நடந்து கொண்டோம் என்று சொன்னார். அருமையானவர்களே, மனித வாழ்வின் உயர்வுக்கு வித்திடக்கூடிய நான்காவது நெறிமுறையாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஹிப்ப மா துஹிப்பு லினஃப்ஸிக் தகுன் முஸ்லிமா. உனக்கு எது விருப்பமானதாக இருக்கிறதோ உமக்கு விரும்புவதையே பிறருக்கும் நீ விரும்புவீராக. தக்குன் முஸ்லிமா, நீ சிறந்த முஸ்லீமாக மிளிருவீர் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரனுக்கும் விரும்பும் வரை முழுமையான ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யர்மூக்கினுடைய யுத்த களத்தில் அந்த சஹாபாக்கள் எல்லாம் அவர்கள் வெட்டுண்டு கிடக்கிற போது தாகம் தாகம் என்பதாக கேட்கிற அந்த சமயத்தில் தண்ணீர் கொண்டு கொடுக்குகிற அந்த சமயத்திலும் கூட என்னுடைய தாகத்தை விட, என்னுடைய உயிரை விட, என்னுடைய தோழன், என்னுடைய சகோதரன், எனக்கு பக்கத்தில் இருப்பவன், அவனுடைய தேவையே எனக்கு பெரிது, அவனுடைய உயிரே எனக்கு பெரிது, அவனுடைய தேவையை நிறைவேற்றுங்கள் என்பதாக அந்த சஹாபாக்கள் உயிரை விடுகிற அந்த கடைசி நேரத்திலும் கூட பிறர் நலனை விரும்பினார்களே, அப்படிப்பட்ட நிலையை நாம் விரும்புவோம் என்று சொன்னால், தனக்கு விரும்புவதை பிறருக்கு நாம் விரும்புகிறோம் என்றால் அவர்தான் வாழ்வினுடைய உயரத்துக்கு உச்சத்துக்கு செல்ல முடியும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவதாக சொல்லித் தந்தார்கள். அருமையானவர்களே, வாழ்க்கையின் உயர்வுக்கு வித்திடக்கூடிய ஐந்தாவது நெறிமுறையாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலா துக்ஸிருல் லஹிக, அதிகமாக சிரிக்காதீர். ஃபஇன்ன கஸரத்தல் லஹிகி துமீத்துல் கல்பு, அது உம்முடைய இதயம் சீராக இயங்குவதை நிறுத்திவிடும், மரணிக்க செய்துவிடும், மங்கி போக அது காரணமாக ஆகிவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்று மக்கள் அதிகம் சிரித்து மகிழ்வதையே விரும்புகிற நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகையால் தான் பொழுதுபோக்கு எனும் பெயரில் பிராங்க் நிகழ்வை பதிவு செய்தும் அதை ரசித்தும் சிரித்தும் சிலர் மகிழ்கிற நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. திரைப்படங்களிலும் சிரித்து மகிழ நகைச்சுவை என்னும் பெயரில் மகா மட்டமான மனித பண்பாடுகளுக்கு எதிரான காட்சிகள் காட்டப்படுகிற சூழலை நாம் பார்க்கிறோம். தொலைக்காட்சிகளிலும் கூட நகைச்சுவைக்கு என்று தனித்தனியே சேனல்கள் இருப்பதும் நகைச்சுவைக்காக தனித்தனி நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பு செய்யப்படுகிற நிலையும் இன்றைக்கு நாம் பார்த்து வருகிறோம். சிரிப்பது என்பது வேறு, சிரித்துக்கொண்டே இருப்பது என்பது வேறு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சிரிப்பதால் மனிதனுக்கு உடல் ரீதியாக சில நன்மைகள் கிடைத்தாலும் சிரித்துக்கொண்டே இருப்பதால் உடல் மற்றும் மன ரீதியாக பல ஆபத்துக்கள் இருப்பதை நாம் உணர வேண்டும். முதலாவதாக வெட்க உணர்வு நம்மை விட்டும் அகன்றுவிடும், இதய செயல்பாடு மற்றும் செயல்திறனும் பாதிக்கப்படும். ஆகவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக சிரிப்பதை தடுத்தார்கள். இதய செயல்பாட்டை அது மங்கச் செய்துவிடும் என்று எச்சரிக்கை செய்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நகைச்சுவை உணர்வும் சிரிப்பும் இஸ்லாத்தின் பார்வையில் தவறானது என்பதாக நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக சில கட்டுப்பாடுகளுடன் அது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறரை நகைச்சுவை உணர்வோடு பேசி சிரிக்க வைத்திருக்கிறார்கள். பிறரும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிரிக்க வைத்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்றின் ஊடாகவும் நம்மால் பார்க்க முடிகிறது. பிறரை சிரிக்க வைப்பதற்காக வேண்டி பொய் சொல்வது, பிராங்கு ஏமாற்றுவது, இதெல்லாம் கூடாது என்பதையும் நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். இன்றைக்கு நிறைய குடும்பங்கள்ல இந்த சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேலி பண்றது, கிண்டல் பண்றது, அப்படி அவர்கள் நகைச்சுவைக்காக கேலியாக கிண்டலாக பேசுகிற சில வார்த்தைகள் எதிராளியினுடைய மனதை புண்படச் செய்து காலம் காலமாக அவர்கள் பிரிந்து சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலைகளையும் இன்றைக்கு சமூகத்தில் பார்க்க முடிகிறது என்று சொன்னால், இந்த கேலி கிண்டலு இதெல்லாம் குறைத்துக் கொள்ள வேண்டும், இருக்கக்கூடாது என்பதையும் நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். சிரிப்பு என்பது ஒரு அளவோடு இருக்க வேண்டும், பிறரை கவரும் விதமாக இருக்க வேண்டும், பிறரை காயப்படுத்தும் விதமாக அது அமைந்துவிடக் கூடாது என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். அருமையானவர்களே, நம் வாழ்வின் உயர்வுக்கு வித்திடக்கூடிய இந்த 5 நெறிமுறைகளையும் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். முதலாவது, எதையெல்லாம் அல்லாஹ் ஹராமானதாக ஆக்கியிருக்கிறானோ அதிலிருந்தும் விலகிக் கொள்ள வேண்டும். அப்படி விலகிக் கொண்டால் நாம் தான் மனிதர்கள் மிகச் சிறந்த வணக்கசாலி. இரண்டாவது, அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்திருக்கின்றானோ அதில் திருப்தியும் மனநிறைவும் கொண்டவர்களாக நாம் இருந்தால் நம்மை விட செல்வந்தர்கள் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. மூன்றாவது, அண்டை வீட்டுக்காரர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொண்டால் நாம் தான் உண்மையான முஃமின். நான்காவது, தனக்கு எதை நாம் விரும்புவோமோ அதையே தம்முடைய சகோதரனுக்கும் நாம் விரும்பினால் நாம் தான் உண்மையான முஸ்லிம். ஐந்தாவது, வாழ்க்கையில் சிரிப்பு தேவைதான், ஆனால் அது அளவுக்கு மீறினால் இதயம் மரிப்பதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். எனவே அளவோடு சிரிப்பை அமைத்துக் கொள்வோம், வாழ்வின் உயரத்தை உச்சத்தை தொடுவோம். இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
யா ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.